இப்போ என்ன மேட்டர்னு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், ஷெஃபுக்கு வந்து நம்மளோட Motor Vikatan டீமோட ஒரு டிரைவ் போகணும் அப்படின்னு அவருடைய ஆசை. நம்முடைய ஆசை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஷெஃபோட சமைக்கணும். ஷெஃப்பு சமைக்கிறத நம்ம டிவியில் பார்த்துருக்கோம், பெரிய திரையிலலாம் பார்த்துருக்கோம், சின்ன திரையிலலாம் பார்த்துருக்கோம். நேரில் பார்க்கணும், நேரில் பார்த்து நாம் ஆக்சுவலாக ருசிக்கணும், ரசிக்கணும். இதெல்லாம் நம்மளுடைய ஆசை. சரி, ரெண்டுத்துக்கும் வந்து இன்னைக்கு வந்து ஒரு நல்ல டைம் கிடச்சிருக்கு. ஷெஃபுக்கு கொஞ்சம் டைம் கிடச்சிது. So we don't want to miss the chance. So உடனே ஏறிட்டோம். So we are going for a drive. First will enjoy the drive. இந்த டிரைவ் முடிஞ்ச பிறகு நம்ம வந்து ஷெஃபுடைய கைவண்ணத்தை நம்ம பார்க்கலாம்.
ஓகேங்களா?
இப்போது ஷெஃபுடைய கால் வண்ணத்தை பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா கால் வண்ணம்னு நான் சொல்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, only he is driving. So எல்லா பெடலுமே அவர்கிட்ட தான் இருக்கு.
ஆமா, ஃபர்ஸ்ட் வண்டியில் ஏறி உட்காந்து பழகணும்ல, அந்த வண்டி எப்படி இருக்கு சொல்லி தெரிஞ்சுட்டா நம்ம டிரைவ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும்.
எஸ்,
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். அது உங்களோட இருக்கும்போது ரொம்ப உற்சாகமாக இருக்கேன். நீங்கள் பார்க்க முடியும், என் முகத்தையும் சரி என்னுடைய குரலையும் சரி ரொம்ப உற்சாகமாக இருக்கிறது பார்க்க முடியும். ஷெஃப், என்ன நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரைவிங் ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு எல்லா எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எங்கள் டீமில் இருக்கணும்னா தெரியும்.
ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஈவன் வந்து நம்ம சமையல் சூப்பர் ஸ்டார் பண்ணும்போது அஃப்கோர்ஸ் ஒவ்வொரு ஊர்களுக்கும் பல சமயங்களை வந்து நம்ம டிரைவ் பண்ணி தான் போவோம்.
ஆமா.
Most of the times you do the driving. So உங்ககிட்ட நிறைய கார்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து உங்களை வந்து உலகத்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சமையல் கலைஞனாக தெரியும்.
ம்
ஆனால் நீங்கள் வந்து ஒரு கார் பிரியர், you are petrol ஹெட்ன்றது மிகச்சிலருக்கே தெரியும்.
ம்
ஸோ அந்த வகையில் காருக்கும் உங்களுக்கும் உங்கள் சொந்தக்காரங்களை பற்றியெல்லாம் முதல்ல சொல்லிடுங்க.
சரி, ஓகே. என் சொந்தக்காரன்னா தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க? எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் கார் நம்ம சமைக்க போறோம் அப்படின்னு நினைச்சேன் நானு.
உங்க சொந்தக்காரங்க
ஆனா வேற எதுக்கு கேட்பீங்களா?
எஸ்,
சொந்தக்காரங்க யார்? எங்க சித்தப்பா சித்தி கேக்குறீங்களா, எங்க அப்பாவை கேக்குறீங்களா, யாரு கேக்குறீங்கன்னு தெரியலையே.
சொந்த கார்கள், சொந்தமாக கார்கள்.
ஆ, சொந்த கார்களா? நான் சொந்த கார்கள் சொந்தமா வந்து இப்போ ஒரு கார் வச்சிருக்கேன்.
Yes yes
அந்த ஜெர்மனில இருந்த car, but very good.
okay
அது ஆட்டோமேட்டிக். அது நான் அதிகமாக லாங் டிரைவ் போகிறதுக்கெலாம் அந்த வண்டி அதிகமாக யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் நம்ம இந்தியன் மேட் கார் ஒன்று வச்சுருக்கோம்.
ஓகே
ஸோ அது பெட்ரோல், இது டீசல், ரெண்டு வச்சுருக்கோம். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஜீப் ஒன்று எடுத்தோம். அந்த கார் வச்சு ஓட்டலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா நிறைய மலைப்பகுதி சைடெல்லாம் சுற்றி பார்க்கலாம்னு சொல்லிட்டு எடுத்தோம்.
ஓகே.
ஸோ அது இப்போ இல்லை, அது கொடுத்துட்டா மற்ற வண்டி இன்னொரு வண்டி எடுத்திருக்கானே. இதுதான் என்னோட சொந்தக்காரர்கள்.
உணவை தேடி ஒரு பெரிய பயணங்கள்லாம் நீங்கள் போகிறது உண்டா?
நீங்கள் ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நான் மருவத்தூரை தாண்டி இருக்க மாட்டேன்.
ஓகே. ஓ
அப்படின்னா திருச்சி போயிருப்பேன், அவ்வளோதான். மரு மருவத்தூர்னு பக்கத்துலாம் வந்தாசி பக்கத்தில் நம்ம ஊர்.
சரி, ஓகே,
அப்படி தவறி போனால் என்னோட ஒய்ஃபோட ஊர் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி.
சரி.
இந்த ரெண்டு ஊரை தாண்டி வேற எந்த ஊரும் போனதில்லை. ஆனா ஆமா விஷயம் ஆமா.
ஐந்து வருடங்களுக்கு முன்பாக இருந்த Chef Deena.
ஆனா இந்த சமையலுக்காக பார்த்தீங்கன்னா நிறைய ஊர் டிராவல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சேன். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் இடத்த வந்து கவர் பண்ணிட்டேன். நிறைய ஊர், சின்ன சின்ன கிராமங்கள் எல்லா ஊருக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்கேன். ஸ்டார்ட் ஃப்ரம் கன்னியாகுமரியிலேருந்து தமிழ்நாட்டில் எல்லா இடமும் போயிட்டு வந்திருக்கேன்.
பொதுவாக நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது உங்கள் பக்கத்தில் வந்து ஃபேமிலியாக போகணும்னா ஒய்ஃப் உட்காருவாங்களா, குழந்தைங்க உட்காருவாங்களா?
ஆ அஃப்கோர்ஸ் என்னோட பார்ட்னர் ஒய்ஃப் தான் ஃபர்ஸ்ட் சீட்டில்.
ஒய்ஃப் தான் உட்காருவாங்க,
அண்ட் பின்னாடி தான் கிட்ஸ் எல்லாமே.
கிட்ஸ் எல்லாம்.
அவங்களுக்கான பெல்ட்டை போட்டு வச்சு பின்னாடி வச்சுருவோம், சேஃப்டி. இன்னொன்று வந்து ஃபர்ஸ்ட் மனைவி தான். அப்புறம்
ஃபர்ஸ்ட் மனைவின்னு சொல்ல முடியாது, மனைவி மனைவி ஆமாம் அப்படி சொன்னீங்களா?
ஃபர்ஸ்ட் மனைவி மனைவி ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி மனைவி சொல்ல வரேன் சார். வீட்டில் சண்டை போட வைக்கிறீங்கன்னா இதை பார்த்துட்டு போயிட்டு என் ஜூலி வந்து அடி உத கொடுக்காம தான் சரி எனக்கு.
சரி, இப்போ நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இப்போ காரை பற்றி பேசிட்டோம்.
ஆ
இப்போ நம்ம அட்லீஸ்ட் வந்து we need to buy something.
ம்
நீங்கள் குக் பண்ணி காட்டணும் இல்லையா?
ஆமாம்,
ஸோ அதுக்காக we need to stop at this. நம்ம என்னென்ன வாங்கணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, லிஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஓகே. நானும் வரேனே உங்க கூட. நீங்கள் மட்டும் ஏன் வாங்க போகணும்?
Oh, most welcome, most welcome.
So இன்னைக்கு நல்ல ஒரு நான்வெஜ் காரசாரமான சாப்பாடு பார்க்க போகிறோம், ரைட்டா?
Yes, பார்க்க எஸ் காடை கா கா என்ன சொன்னீங்க?
பார்க்க போகிறதில்ல, பண்ண போகிறோம் சார்.
காட்டு சிக்கன் அப்படின்னு சொன்னீங்க, கரெக்டா?
காட்டு வறுவல், அது மிளகா வறுவல் சொல்லுவாங்க, காட்டு வறுவல் சொல்லுவாங்க.
காட்டு வறுவல். ஓகே. ஸோ உண்மையான அதை வாங்க வேண்டியது இருக்கும் இல்லையா?
அதுக்கப்புறம் ஆமாம் ஆமாம், சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா, கொஞ்சம் மஞ்சத்தூள்.
இங்கே ஆக்சுவலாக வாங்க வேண்டியது இருக்குல்ல, ஆ அதை வாங்கிக்கலாம். ஷெஃப், உண்மையிலே ரொம்ப டயர்டாக இருக்குது ஷெஃப்.
ம் ம்
காலையிலேருந்து நிறைய டிரைவ் பண்ணுறோம், வெயில் உரிச்சு எடுக்குது. ஐயா கொஞ்சம் நிறுத்துங்க, ஏதாவது கொஞ்சம் ஜில்லுன்னு சாப்பிட்டுட்டு போகலாம்.
என்ன மாதிரி சாப்பிடலாம் சொல்லுங்க நெத்திலாம்.
வேற என்ன ஏதாவது சாஃப்ட் ட்ரிங்க், லைம் சோடா?
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிடலாமா? ஆ
எனக்கு பிடிச்ச மாதிரின்னா
ஒன்றும் இல்லை சார், உங்களுக்கு பிடிச்சது பஞ்சு தாங்க, அந்த பஞ்சே சாப்பிடலாமா?
ஷெஃப், நம்ம என்ன பாலைவனத்துல இந்த ஒட்டகத்துல போயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறீங்களா?
ம்
நான் பசி எடுத்தா வந்து பசியோ தாகமோ எடுத்தா இந்த ஒட்டகத்தையும் அடிச்சு சாப்பிட்றதுக்கு. நான் போயிட்டு இருக்கிறது Tata Punch.
ஆ
விட்டா இது வேணும்னா மற்ற காரில் சாப்பிடும்.
ஓ, அப்படி சொல்றீங்களா? எப்பவுமே காரை பத்தி யோசிச்சுட்டே இருங்க. நான் சொல்றது ஃப்ரூட் பஞ்ச் சார்.
வெள்ளக்கார மாதிரியே திங்க் பண்றீங்களே, நம்ம ஊர் ட்ரிங்க் அதாவது சொல்லுங்க ப்ரோ.
நம்ம ஊர் தான் ப்ரோ பஞ்சு.
பாத்தீங்களா, என்கிட்டே சொல்றீங்க பாத்தீங்களா? பஞ்ச் குளோபல் என்கேப்பெல்லாம் வாங்கியிருக்கிறது வேற விஷயம், ஆனா பஞ்ச் இந்தியன் கார் தான்.
எப்பவுமே காரை பத்தி யோசிங்க. நான் சொல்றது வந்து இந்த பஞ்சபூதம், இந்த பஞ்சலோகம் மாதிரி சொல்றேன் நான். அதாவது பாத்தீங்கன்னா பஞ்சு, ஃப்ரூட் பஞ்ச் இருக்குல்ல, கொத் இந்த புதினா, லெமன், சுகரு, தண்ணி, சோடா, அதான் நான் சொன்னது ஃப்ரூட் பஞ்சு. எனக்கு பஞ்சுனா எனர்ஜி சார்.
பஞ்சுனா எங்களுக்கும் எனர்ஜி, பஞ்சுனா எங்களுக்கும் பவர், பஞ்சுனா எங்களுக்கும் ரைட் கம்ஃபர்ட், பஞ்சுனா எங்களுக்கும் மைல்ட் ஆஃப் ரோடிங், எல்லாத்துக்கும் மேல பஞ்சுனா ரகட் டிசைன்.
ஆ ஓகே, அதாவது நான் அஞ்சு சொன்னா நீங்களும் போட்டி போட்டு அஞ்சு சொல்றீங்க.
அஞ்சு சொல்லலை, அஞ்சாமலேயே சொல்லுவேன்.
ம் ம்
The secret of Punch is Panchatantra, the straight line அது சொல்றேன்
இந்த ஸ்ட்ரெயிட் லைன் பஞ்சுனா இந்த கராத்தே கிட்ல வருது, அந்த சின்ன பையன் பண்றானே அப்படி அப்படி அதான் சொல்றீங்க.
<laughs> சார்.
ஆ
நான் சொல்ல வந்தது ஸ்ட்ரைட் லைன் பஞ்ச் இல்லை, straight line stability.
அப்புறம் Ah
You know this Tata Punch also takes the corners just like that.
ம்
All punches are not equal. Some punches, some knockout.
ம்
Only Tata Punch rules the road.
<laughs> இதான் உங்களோட பஞ்ச் டைலாக்கா? ஆ super sir, very good.
Yes
சரிங்க சார், வந்ததெல்லாம் என்ன மாற்றி மாற்றி கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
sir.
ஏன்னா நீங்க வந்து டிராவல் பண்றீங்க, நிறைய இடம் போறீங்க, நிறைய காரை பத்தி நிறைய விஷயம் தெரிஞ்சுட்டு வரீங்க. ஸோ உங்ககிட்ட இருந்து விஷயம் கேட்டுக்கலாம், சொல்லுங்க.
எனக்கு காரில் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா என்னுடைய தொழில்நுட்பம் தான். தொழில்நுட்பம்னு நான் சொல்ல வர்றது என்னன்னு கேட்டிங்கன்னா பேலன்ஸ்.
ஓகே.
ஒன்று இருந்தால் ஒன்று இருக்காதுன்னுவாங்க.
ம்
ஆனால் இது மாதிரியான இப்போ Tata Punch நான் போயிட்டுருக்கோன்னு வச்சுங்களேன், இந்த கார் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து ஹைட்டாகவும் இருக்கும். பொதுவாக ஒரு கார் ஹைட்டாக இருந்தால் என்ன சொல்லுவோம் நாம்? ஸ்டெபிலிட்டி இருக்காது, அலைப்பாயும் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்
இருந்தாலும் அலைப்பாகாம நிலைத்தன்மையோடு போகணும்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் அந்த காரை வெளியேருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சின்ன காராக இருக்கு, நம்மள உள்ளே உட்கார முடியுமா அப்படி சொல்லி நினச்சேன் நான். ஆனால் எனக்கு நல்ல ஒரு கம்ஃபர்ட் இந்த கார்.
உங்கள் ஹைட்டுக்கு ஃபஸ்ட்டு
ஏன் என்னோட ஹைட்டுக்கு நல்ல கம்ஃபர்ட் நல்லாவே இருக்கு. இதுக்கு முன்னாடி நான் ஓட்டின காருக்கு இந்த கார் பார்க்கும்போது எனக்கு நல்ல ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கொடுத்துருக்கு. Very good.
Super. இந்த பஞ்சுன்னு பேர் வச்சுருக்காங்கல்ல, பஞ்சுனாலே பவர் தான்.
ஆ சரி, ஓகே.
ஸோ நல்ல ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இட்ஸ் டர்போலாம் கிடையாது, பட் ஸ்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இன்ஜின் இருக்குல்ல, லெவரட்ரான் இன்ஜின் இது.
ம்
இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நூற்றி இருபத்தி ஏழு ஹெச்பி அளவுக்கு ஒரு சக்தி வெளிப்படுத்துது. You can feel it. ஆமாம், you can, yes, you can feel the power, you can feel the power, you can feel the torque.
இங்கே இந்த வண்டியில் ah ஸ்மூத்தாக இருக்கு. right. ம்
எல்லாமே பண்ண முடியும். பவர் இருந்தால் ஆக்சுவலாக மைலேஜ் இருக்காதுன்னு சொல்லுவாங்க.
சரி, ஓகே.
ஆனால் இதில் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி தான் நல்ல பவர் இருக்குது, நல்ல டார்க் இருக்குது.
ம் ம்
At the same time it also gives a very good mileage. இப்போ நம்ம ஹைவேல போயிட்டுருக்கோம்.
எப்படி சார் எப்படி சார் எப்படி? ஆமாம், அதில் தான் போயிட்டு இருக்கோம். நேரம் நல்லா வண்டி நல்லா போயிட்டு இருக்கு. எப்படி சார் ஒரு லிட்டர் பெட்ரோல் போட்டால் வந்து ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் போகுமா? ஆ
அந்த ஒரு லிட்டர்னா வந்து ரொம்ப பெரிய லிட்டராக இருக்க போல இருக்கு நீங்கள் சொல்கிறது. ஆனால் அந்த அளவுக்கு வந்து டேங்க் இருக்குமான்னு தெரியல. சரி,
ஓகே. இல்லை இல்லை, நான் ஒரு லிட்டர் பெட்ரோல் போட்டால் மைலேஜ் நூற்றம்பது கிலோமீட்டர் கொடுக்குமா கேட்குறேன் நான்.
அதான் தெரியுது தெரியுது.
சும்மா ஃபன்னாக கேட்குறேன், நீங்கள் வேற.
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, என்னென்னா பொதுவாக பவர் இருந்ததுன்னா மைலேஜ் இருக்காதுன்னு சொல்லுவாங்க, மைலேஜ் இருந்ததுன்னா பவர் இருக்காதுன்னு சொல்லுவாங்க.
ஆ ம் Right.
So you cannot have a cake and eat it too.
ம்
ஆனால் இது பேலன்ஸ் பண்ணுறது இல்லை. ஸோ அங்கே தான் வந்து இன்ஜினியரிங் கம்ஸ் இன். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா Tata Punch scores five out of five.
எந்த ஊர் சார் நமக்கு?
நாம பிறந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா அது ஆக்சுவலாக Tata Punch கேட்குறீங்களா நீங்கள்?
ஆ ஆமா.
Tata Punch வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து இங்கே தான் அதிகமாக வியாபாரம் ஆகிட்டு இருக்கு.
ம்
நம்ம தமிழ்நாட்டில் தான் அதிகம் வியாபாரம் ஆகிட்டு இருக்கு.
ஓகே.
பட் ஆனால் இது இந்தியன் கார்ன்றது தான் நமக்கு எல்லாமே பெருமை. பட் சேஃப்டி, ஏன் சேஃப்டின்னு கேட்டிங்கன்னா வந்து Tata Cars அத்தனையுமே வந்து குளோபல் என்கேப்பில் ஃபைவ் ஸ்டார் வாங்கின காரு.
ம்
அடல்ட் சேஃப்டியில் இந்த கார் வந்து ஃபோர் ஸ்டார் வாங்கியிருக்கு.
ம்
ஸோ ஸ்பேஷியஸாக இருக்குது பார்த்தீங்களே.
நல்லா இருக்கு சார். நாலு பேர், அதாவது ஒரு ஃபேமிலி பிகினர்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் வாங்குறேன்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி காரை வந்து கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணலாம். நான் நான் ஸ்டார்டிங் ஏறி உட்காந்த பிறகு உள்ள லோக்கல் டிராஃபிக் ஓட்டுற வந்து பக்குவம் வந்து மாறினு கொஞ்சம் அந்த ஹைவேல ஓட்டுற போது பார்த்தீங்கன்னா இன்னும் மச் பெட்டராக இருக்குது. ஒரு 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 கம்ஃபர்ட் ஜோன் கொடுத்துருக்கு எனக்கு. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பிள்ளைங்க உட்காந்து போகிறதுக்கு ஒரு பெரிய விஷயம். இன்னொன்று அப்படியே குழந்தைங்களே ரெண்டு அடல்ட் தரம் இப்படி உட்காரலாம், நல்லா இருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து நல்லா ஒரு ஸ்மூத்து, வெரி குட். நீங்கள் குக் பண்ண ஆரம்பிங்க, நான் உங்களுக்கு அப்படியே ஒன்றா சொல்கிறேன்.
ஆ ரைட்.
ஆ சரிங்களா? இந்த வெங்காயம் வதங்கின பக்கம் பாருங்க, இப்படி தான் இருக்கணும்.
ம் ம் ஆமாம்.
இந்த வெங்காயம் நல்லா வதங்குச்சுன்னா அது வந்து நம்ம வந்து
ம்.